Hello friends, welcome M P R R O channel. இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு லிட்டர் ஆர்ஓ பிளான்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டரை எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு வந்து மாற்றி ரொம்ப நாள் ஆகுது. அதால் வந்து பார்த்திங்கன்னா ஜம்போ ஃபில்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இருபது இன்ச்சு ஜம்போ ஃபில்டரை எப்படி நம்ம வந்து மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஆர்ஓ பிளான்ட்லாம் பார்த்துருப்பீங்க, இது போல் ப்ளூ ஃபில்ட்ரு இருக்கும். இது வந்து எப்படி கழட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது போல் வந்து லெஃப்ட் சைடில் வந்து நம்ம கையாலே கூட கழட்டிக்கலாம். ரொம்ப டைட்டாக இருந்தால் ரெண்டு பேர் பிடிச்சி கழட்டலாம், ஃபேனர் வச்சும் கழட்டலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபில்ட்ரு வந்து எந்த அளவுக்கு இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து மண் வந்து எல்லாமே இதுவாகிட்டு இருக்குது. ஃபுல்லாகவே டஸ்ட் ஆகி எவ்வளோ தூரம் அடப்பாக இருக்குது பாருங்கள். ஃபில்ட்ரு வந்து எந்த நிலைமையில இருக்குது பாருங்கள். சாக்கடை தண்ணி மாரி ஃபுல்லாகவே இதுவாகிடுச்சு ஃபில்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா. இந்த ஃபில்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தண்ணிக்கு ஏற்ற மாரி வந்து நீங்கள் வந்து மாற்றணும். தண்ணி வந்து ரொம்ப இதுவாக வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு டைம் மாற்றினா கரெக்டாக இருக்கும். இல்லைனா வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி கூட போடலாம். மண் வந்து உள்ளே போகக்கூடாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மண் உள்ளே போச்சுன்னா வந்து மெமரின் வந்து அடப்பாயிடும். அப்புறம் ரொம்ப காஸ்ட்லியான செலவு வச்சிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு செகண்ட் ஃபில்டர் வந்து ஓப்பன் பண்ணுற பாருங்கள். டைட்டாக இருக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் பிடிச்சி கொஞ்சம் டைட் பண்ணுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் டைட் பண்ணி கொஞ்சம் லூஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து லூஸ் ஆகிடும் பாருங்கள். ஃபோனை கட் பண்ணிட்டு இப்போ வந்து இது பண்ணியிருப்பேன். இப்போ வந்து லூஸ் ஆகிடுச்சு பாருங்கள். ரெண்டு பேர் பிடிச்சா கரெக்டாக வந்துடும். ஒரு ஆள் ஸ்ட்ரென்த்துக்கும் ரெண்டு ஆள் ஸ்ட்ரென்த்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இது வந்து இருபது இன்ச்சு ஜம்போ ஃபில்டர்னு சொல்லுவாங்க, இல்லைனா ஃபன் ஃபில்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து கடையில் போய்ட்டு நீங்கள் ஜம்போ ஃபில்டர்னே கேட்கலாம். ஆர்ஓ பிளான்ட் ஃபில்டர் வந்து பார்த்திங்கன்னா இதே சைஸ் தான் இருக்கும், இருபது இன்ச்சு தான் இருக்கும். ஆயிரம் லிட்டராக இருந்தாலும் ஐநூறு லிட்டராக இருந்தாலும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜம்போ ஃபில்ட்ரு இல்லைனா ஃபன் ஃபில்டருன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், புதுசாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபில்டர்னுடைய ஹவுசிங்கை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணுறோம். ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ மவுண்ட் ஹவுசிங்குன்னு சொல்லுவாங்க, ப்ளூ ஹவுசிங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இருபது இன்ச்சு இது வந்து பார்த்திங்கன்னா ஹவுசிங்கு. இதை வந்து நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு ஜம்போ ஃபில்டர் வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் ரொம்ப கஷ்டமான ஒர்க்லாம் எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆர்ஓ பிளான்ட்டில் வந்து ஃபில்டர் மாற்றுறது ஈஸியான ஒர்க்கு தான். வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி க்ளீனிங் ப்ராசஸ் போயிட்டு இருக்குது ஹவுசிங்க்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களே. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஜம்போ ஃபில்டர் மாற்றி நம்ம வந்து இது பண்ணிட்ட பிறகு ஆர்ஓ ஒர்க்கிங் பிரின்சிபலும் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் நான். வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ வந்து எப்படிலாம் ஒர்க் ஆகுது, input water, output water, high pressure motor எல்லாமே வந்து எப்படி ஒர்க் ஆகுது, இதுவாகுது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணுறோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜம்போ ஃபில்டர்னு சொல்லுவாங்க, நான் ஃபன் ஃபில்டர்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா க்ளீனிங் ப்ராசஸ்ஸு க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிட்டு இதில் வந்து நம்ம ஃபில்டரை எடுத்து அப்படியே ஃபிட் பண்ண போகிறோம். ஃபில்ட்ரு வச்சு இல்லைனா ரைட்டில் இல்லைனா லெஃப்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுற்றினோம்னா வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இதுவாகிடும். அந்த
கதவை சாத்திட்டா கொஞ்சம் அவன் வந்து படுத்துக்கினான்னா தாராளமாக படுத்துக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃபில்ட்ரு வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். கரெக்டாக அதுக்கு நேராக வச்சு நம்ம வந்து சுற்றினோம்னாலே போதும், த்ரெட்டு பிடிச்சிட்டாலே டைட்டாக இதுவாகிடும். ஃபில்ட்ரு வந்து கரெக்டாக ஃபிட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜம்போ ஃபில்ட்ரு ஃபிட் ஆகிடுச்சு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா. செகண்ட் ஃபில்டரும் பாருங்கள், ஐநூறு லிட்ரு ஆர்ஓ பிளான்ட் இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தான் வந்து நம்ம வந்து ஃபில்டரை மாற்றிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஐநூறு லிட்ரு ஆர்ஓ பிளான்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபில்ட்ரு இருக்கும், ஜம்போ ஃபில்ட்ரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டரை மாற்றிட்டு மேலே இருக்கிற ஒரு சின்ன பட்டன் இருக்கும், பிளாக்கில் இருக்கும் இல்லைனா ப்ளூவில் இருக்கும், மேக்ஸிமம் ப்ளூ கலரில் தான் இருக்கும். அந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஏர் ரிலீஸ் ஆகும். மேக்ஸிமம் அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு மாற்றிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை ஓப்பன் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ஏர் ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஆர்ஓ வந்து ஸ்டார்ட் பண்ணணும். எப்பயும் அந்த ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே ஒரு பட்டன் இருக்கும் அந்த ஃபில்டர்னுடைய இதுக்கு மேலே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டோசிங் பம்புன்னு சொல்லுவாங்க, ஆர்ஓவிலே இருக்கும். ஆர்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் டேஸ்ட்டாக வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இருபது லிட்ரு தண்ணியில் இரநூறு எம்எல் ஊற்றணும். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நாலஞ்சு மூடி இதில் வந்து ஊற்றணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் டோசிங் பம்பு, அந்த சின்னதாக இருக்குது பார்த்திங்களா, அதில் தான் இப்போ வந்து ஆர்ஓ ரன்னிங்கில் தான் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக ஐநூறு லிட்ரு கொடுக்குது. செவன் கேஜி ப்ரெஷரு, ஏழு கேஜி ஏழு கிலோ வெயிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு லிட்ரு கரெக்டாக கொடுக்குது. ஆயிரத்தி இரநூறு லிட்ரு வேஸ்ட்டு தண்ணி போகுது, ஐநூறு லிட்டருக்கு மேலே கொடுக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆர்ஓ அந்த பார்த்து தண்ணி இது வந்து ஓப்பனில் தான் இருக்குது. அது வந்து ஒர்க்கிங் பிரின்சிபலு இப்போ ரன்னிங்கில் தான் இருக்குது. ஏன்னா அது அந்த சைடில் தான் இருக்குது. வந்து டேப் வந்து சரியாக ஒர்க் ஆகல அந்த கேட் வால், அதால் தான் இங்கேருந்து தண்ணி போயிட்டு இந்த மோட்டர்லேருந்து கரெக்டாக மேலே போயிட்டு பாருங்கள், இந்த ப்ரெஷர் கேஜில் இது பண்ணிவிட்டு மேலே இருந்து தண்ணி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இங்கே போயிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெசலு, எஃப்ஆர்பி வெசலு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நல்லா கேட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆர்ஓ ஒர்க்கிங் பிரின்சிபல் தான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன், எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சேண்ட் சேண்ட் மீடியான்னு சொல்லுவாங்க, சேண்ட் மீடியா கார்பனு அப்படின்னு சொல்லிட்டு Vessel strainer. இது வந்து பேக் வாஷ் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். லைட்டாக கீழே அழுத்தி ரைட்டு இல்லைனா லெஃப்ட்டில் வந்து சுற்றினோம்னா கரெக்டாக அந்த அம்புக்குறிக்கு நேராக ஏரோ மார்க் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேராக வந்து பார்த்திங்கன்னா வச்சிங்கன்னா பேக் வாஷில் ஒர்க் ஆகும் பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பேக் வாஷில் வச்சுருக்கேன்.
பாருங்கள், நெக்ஸ்ட் வந்து ஃபில்டரில் வச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கும் அதே போல் தான் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது இது வந்து பேக் வாஷில் வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் வந்து ஓட விடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த டஸ்ட்டு எல்லாமே வந்து க்ளீன் ஆகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேக் வாஷ் பண்ணிவிட்டு ரிஜெக்ட் வாட்டர் போகிறதுக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து கரெக்டாக போயிட்டு இதில் போய்ட்டு அடுத்தது கார்பன் ஃபில்ட்ரு, கார்பன் ஃபில்டர்லேருந்து இதில் கீழே கரெக்டாக நேராக வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜம்போ ஃபில்ட்ரு. இது வந்து டோசிங் பம்புடைய இது பைப்பு, அது வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறேன் டோசிங் பம்பு. இது வந்து ஜம்போ ஃபில்டரில் போகுது. அது இருக்குது பார்த்தீங்களா பட்டன் ப்ளூ கலர் சொன்னால் பார்த்தீங்களா, இந்த ஏர் வந்து ப்ரெஸ் பண்ணி விடணும். கொஞ்ச நேரம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஏர் ரிலீஸ் ஆகிடும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏர் வந்து நல்லாவே ரிலீஸ் ஆகிடுச்சி. ஏர் ரிலீஸ் ஆன பிறகு தான் ஹை ப்ரெஷர் மோட்டார் வந்து ஸ்டார்ட் பண்ணோம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் எதனா டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆர்ஓ பிளான்ட்டில் ஃபில்டரை எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. ஃபில்டர் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, ஃபிட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஜம்போ ஃபில்ட்ரு, இது ஆர்ஓ பிளான்ட்டு ரெண்டு ஃபில்ட்ரு. அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஜம்போ ஃபில்ட்ரு வழியாக அங்கே கரெக்டாக வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹை ப்ரெஷர் மோட்டரு பாருங்கள், ஹை ப்ரெஷர் மோட்டர் வழியாக வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வழி கொடுத்து வச்சுருப்பாங்க. இதுதான் வந்து டோசிங் பம்புனுடைய பைப்பு பார்த்துருப்பீங்க. இங்கேருந்து ஜம்போ ஃபில்டரில் கரெக்டாக லைன் வந்து ஹை ப்ரெஷர் மோட்டரு கரெக்டாக இதில் வந்து இது வந்து மெமரின் க்ளீன் பண்ணுறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது மோட்ரு, மோட்டர்லேருந்து கரெக்டாக இதுலேருந்து தண்ணி இது பண்ணி ப்ரெஷராக வந்து கரெக்டாக வந்து மெமரினுக்கு இது போகுது பார்த்திங்களா. இது வழியாக கரெக்டாக இது உள்ளே போகுது. இது வந்து ட்ரிங்கிங் வாட்டரு, குடிக்கிற தண்ணி போகிறதுக்கு. இது வந்து பைப்பு இப்படி போயிட்டு மேலே இது பண்ணிட்டு அந்த டேப் வந்து டிடிஎஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா தண்ணி போயிட்டு அந்த டேப்பு கரெக்டாக கனெக்டரில் இருக்கா, இதுலேருந்து ஓப்பன் பண்ணோம்னா வித்தவுட் மெமரின் தண்ணி வந்து இதில் மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா டிடிஎஸ் அதிகமாகும். கம்மியாக இருந்ததுன்னா அதிகப்படுத்துறதுக்கு தான் அது வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டர். இதுலேருந்து மேலே போயிட்டு இங்கே பாருங்கள் ஸ்டோரேஜ் டேங்குக்கு போகுது ட்ரிங்கிங் வாட்டரு. இது வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் எழுதி வச்சுருப்பாங்க பீனாக்கா பானி அப்படின்னு சொல்லிட்டு, குடிக்கிற தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு தான் அது வந்து மீனிங்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ரிஜெக்ட் வாட்டரு. இங்கேருந்து கரெக்டாக ரிஜெக்ட் வாட்டர் இதில் போகுது பாருங்கள். வேஸ்ட் வாட்டர் இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ பிளான்ட்டில் வேஸ்ட் வாட்டர் இதுலேருந்து இதுக்கு போயிட்டு பாருங்கள். இது வந்து dosing pump friends. Dosing பம்பை கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு ஒரு ஒரு சொட்டாக தண்ணி கொடுக்கும். நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சோம்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொடுக்கும். அது தண்ணி வந்து நான் சொன்னேன்ல ஜம்போ ஃபில்டர்லேருந்து மிக்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் மிக்ஸ் ஆகி ஒரு ஒரு சொட்டாக கெமிக்கல் கொடுத்ததுன்னா ஃபில்டரும் நல்லா தண்ணியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குடிக்க, மெமரினும் க்ளீன் ஆகும் நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிடிஎஸ் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம ட்ரிங்கிங் வாட்டரில் ஐம்பதுக்கு மேலே நூற்றி ஐம்பது, ஐம்பதுலேருந்து நூற்றி ஐம்பதுக்குள்ளே எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இது எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சிக்ஸ்டி டூ வருது. எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டர் தான் இது. வந்து கரெக்டாக வந்து எக்ஸலண்ட்டில் தான் இருக்குது. இது வந்து தண்ணி எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இதான் வந்து அந்த வேஸ்ட்டு தண்ணி போகிறதுக்கு பைப்பு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பேனல் போர்டு, ஆர்ஓடைய பேனல் போர்டு மேனுவலாக ஒர்க் பண்ணுறதுக்கு. இதான் ரெண்டு மோட்டரில் வந்து இது பண்ணுறதுக்கு ஒர்க் ஆகிறதுக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் கேஜி. இது வந்து இது வந்து மீட்ரு, அது வந்து வேஸ்ட்டு வாட்டர். இது வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு தண்ணி போகிறது. ப்ரெஷர் கேஜில் எல்லாமே நல்லா ஒர்க் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு இதுவும் இல்லை. Okay friends, more welcome M P R R O channel friends. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.